வணக்க நண்பர்களே, நான் தான் உங்கள் செல்லத்தங்கையா பேசுகிறேன். தினம் ஒரு குட்டி கதைகளோடு உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி என்ன குட்டி கதைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில், அதாவது சுருட்டு அறிமுகமான காலத்தில் ஒரு suruttu viyapary ஒரு கிராமத்துக்கு போனார். அந்த கிராமத்தில் போய் அந்த மக்களெல்லாம் கூட்டமாக வரவழைச்சி அந்த சுருட்டுக்களோட சிறப்புகளை பற்றி சொல்லிகிட்டு இருந்தார். அதாவது இந்த சுருட்டு பிடிக்கிற பழக்கம் உள்ளவங்க வீட்டுக்கு திருடன் வரமாட்டான், இந்த பழக்கம் உள்ளவங்களை நாய் கடிக்காது, இந்த பழக்கம் உள்ளவங்களுக்கு முதுமையே வராது அப்படின்னு அந்த சுருட்டுக்களை பற்றிய சிறப்புகளை சொல்லிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த சுருட்டுக்களை யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு தேவையோ, ஒரு வருடம் ஒரு வருட காலங்களுக்கு நான் மறுபடி உங்கள் கிராமத்துக்கு நான் வரமாட்டேன், இனிமேல் நான் அடுத்த வருஷம்தான் உங்கள் ஊருக்கு வருவேன், அதனால் உங்களுக்கு தேவையான அளவு வேணுங்கிறத வாங்கிக்கோங்க அப்படின்னு அந்த suruttu viyapary சொல்ல, மக்களும் அடித்து பிடிச்சி அவங்க கையில் இருந்த பணத்தெல்லாம் போட்டு வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இவர் வியாபாரி நிறையா நல்லா வியாபாரமாச்சு, சந்தோஷமாக அவர் ஊருக்கு போயிட்டார். இப்போ இந்த சுருட்டு வாங்கினவங்களாம் அந்த பழக்கம் அது வர வர அவங்களுக்கு இருமல் வந்து நோய் நொடி வந்து ஆஸ்பத்திரி போகிறதும் வர்றதுமா இப்படி அவங்களுக்கு தேவையில்லாத தெண்டை செலவுகள், வேலைக்கு போக முடியலை, கை காலெல்லாம் நடுக்கம், சில பேர் இளமையிலே செத்து போயிட்டாங்க. ஏன்னா இருந்தாலும் இவ்வளவு சொன்னார் எதுவுமே நடக்கலேன்னு அந்த மற்றவங்களுக்கும் அந்த suruttu viyapary மேலே பயங்கரமான கோபம். இவன் வரட்டும், இவனை கண்டவனா அப்படியே அடித்து கொல்லணும் அப்படிங்கிற வெறியோடு இருந்தாங்க. அதே மாதிரி அடுத்த வருஷம் வருவேன்னு சொன்னால வருவான், வரட்டும் வரட்டும்னு காத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அந்த வியாபாரி மறு வருஷம் அந்த ஊருக்கு வர்றாரு. வந்த உடனே எல்லாரும் அவரை அடிக்க போகிறாங்க. அடிக்க போனோடனே, ஏன் என்ன அடிக்க வர்றீங்க, எதுக்காக அடிக்க வர்றது காரணத்தை சொல்லிட்டு அடிங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. நீ என்ன சொன்ன போன தடவை வந்த? நான் என்ன சொன்னேன் அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஆமாம், அந்த சுருட்டு பிடிக்கிற பழக்கம் உள்ளவங்க வீட்டுக்கு திருடன் வரமாட்டான்னு சொன்னியா இல்லையா? ஆமாம், நான் சொன்னேன் தான். இந்த சுருட்டு பிடிக்கிறவங்களுக்கு வந்து இருமல் வரும், அவங்க கொக்கு கொக்குன்னு இருமிக்கிட்டு இருந்தாங்கனாக்கா திருடன் அந்த வீட்டுக்குள்ளே திருடுறதுக்கு வரமாட்டான், அதான் சொன்னேன், கரெக்டாக தானே இருக்குது அப்படின்னா. நாய் கடிக்காதுன்னு வேறு சொன்னேன்ல அப்படின்னா. ஆமாம், இந்த இருமல் சத்தத்தை கேட்டால் நாய் ஏதோ நம்மளை வே அதட்டி விரட்டுறதா நினச்சிக்கிட்டு ஓடிடும், அது கடிக்காது, இதையும் தான் சொன்னேன், அதுவும் நடந்திருக்காதே அப்படின்னா. இதெல்லாம் நடக்கலடா, சரி அதெல்லாம் விடு, இவன் இந்த இந்த பழக்கம் உள்ளவங்களுக்கு முதுமையே வராதுன்னு சொன்னியா இல்லையா அப்படின்னு ரொம்ப ஆவேசமாக கோவப்பட்டாங்க. ஆமாம், நான் அதுவும் சொன்னது கரெக்டாக தானே சொன்னேன், என்ன தப்பு அப்படின்னு. இளமையில எல்லாம் செத்து போய்த்தானடா. ஆமாம், இளமையிலே செத்துருவாங்க அவங்க, அதனால் முதுமையே வராதுங்கிற விஷயத்தை தானே நானும் சொன்னேன் அப்படின்னு அவன் பக்கம் அவன் அவன் சொன்ன விஷயங்களை பூரா அவன் நியாயப்படுத்திட்டு இருந்தான். இப்போ இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு கேட்டால், இப்படித்தாங்க சில கவர்ச்சிகரமான விளம்பரங்களால் நம்ம மனசும் அதை வாங்குவோமா இதை வாங்குவோமா அப்படி அப்படின்னு நிறைய ஆசைப்படும். அப்படி ஆசைப்பட்டு வாங்கின பொருளை பயன்படுத்தி பாருங்கள், பிடிச்சிருந்தா தொடர்ந்து வாங்குங்க, பிடிக்கலைன்னா அத்தோட விட்டுருங்க. நன்றி.
என்னங்க, நம்ம திரைப்பட இயக்குனர் செல்லத்தங்கையா சாரோட குட்டி கதைகள் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருக்கா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இதே மாதிரி குட்டி கதைகள் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.